லண்டனில் உள்ள பாரோ மார்க்கெட் மாதிரி கேம்டன் மார்க்கெட்டும் ரொம்ப ஃபேமஸ்ங்க. நிறைய வீடியோ ரீல்ஸ்லலாம் பார்த்துருக்கேன், நிறைய விதவிதமான நாட்டு ஃபுட்டுலாம் கிடைக்கும்னு. அதனால் நாங்களும் வீக்கெண்ட் வந்து கிளம்பி போயாச்சு. அங்கே என்ன தான் இருக்குன்னு பார்த்துட்டு எல்லா சாப்பாடும் சாப்பிட்டுட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து ஒரு ஃபுட்டியாக நீங்களும் உடனே கிளம்பிருங்க. கேம்டன் மார்க்கெட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, விதவிதமான சாப்பாடு இருந்துச்சு. நாங்கள் வந்து வீக்கெண்ட் போயிருந்தோம், அதனால் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்து. நீங்கள் வந்து யாராவது போகிறதா இருந்தால் வீக் டேஸில் போய் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. எங்களோட ட்ரெயின் வந்து டான்னு வந்துட்டு ட்ரெயினில் ஏறியாச்சு. இனி வந்து மூர் கேட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து அண்டர் கிரவுண்ட் போய் டியூப் ட்ரெயினில் ஏறி கேம்டன் டவுன் போகணுங்க. டியூப் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக தான் இப்போ எஸ்கலேட்டரில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், எவ்வளவு அடி ஆழத்தில் கீழே வந்து அண்டர் கிரவுண்ட் ரயில்வே ஸ்டேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இப்போ வந்து நம்மளோட டியூப் ட்ரெயினும் வந்துட்டு இதில் ஏறியாச்சு. கேம்டன் டவுனில் இறங்கணும். இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனாலே கேம்டன் மார்க்கெட் வந்துடும். கேம்டன் மார்க்கெட் போகிற வழியில் உள்ள தெருவே ரொம்ப வித்தியாசமாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அந்த கிராசிங் கூட பாருங்கள், ரெயின்போ மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. லண்டன் பக்கம் வந்துட்டிங்கனாலே இந்த பீனட்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. இது வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். கேம்டன் மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் உள்ள தெருவில் வந்து எல்லா கடைகள்லையுமே செவுரில் வந்து வித்தியாச வித்தியாசமாக கலர்ஃபுல்லாக வரைஞ்சி வச்சுருந்தாங்கங்க. ஒவ்வொரு கடையோட பேர் கூட வித்தியாசமாக இருந்தது. இந்த கடை பாருங்கள், எலிஃபண்ட் ஹெட்டுன்னு போட்டு வச்சுருக்கு. இந்த செவுரெல்லாம் பாருங்கள், ட்ராயிங்லாம் பண்ணி ரொம்ப கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. எல்லா கடைக்குள்ளேயும் போய் பார்க்கணும் போல் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் அதனால் அந்த தெரு பூரா ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் கேம்டன் மார்க்கெட்டுக்குள்ளே போகலான்னு போனோம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே இப்படி ஒரு ஓடை மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு அழகான ஒரு போட்டுங்க சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. அந்த போட் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக வேறு இருந்துச்சா. எல்லோரும் திரும்பி அதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கரெக்டாக அந்த பிரிட்ஜை வேறு கிராஸ் பண்ணிச்சு. அந்த வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகலான்னு பார்த்தா அந்த குட்டி குட்டி பேன் கேக்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து ஏற்கனவே நான் சாப்பிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால் நம்ம சாப்பிடாம வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் சாப்பிடலான்னு வந்து பார்த்தா நம்ம ஒரு வடப்பாவு தோசை கூட வச்சுருந்தாங்கங்க. சாப்பிட்றதுக்கும் அழகாக இடம் வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இடமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எல்லா கடையும் ஒரு நோட்டம் பார்த்துட்டு எது நம்மளுக்கு சாப்பிடலையோ வித்தியாசமாக இருக்கதை வாங்கி சாப்பிடலான்னு கடையிலலாம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து சாப்பாடு ஐட்டம் மட்டும் இல்லை, எல்லா இதுவும் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு இருந்துச்சு. இந்த தெருவே பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்துச்சு பாருங்கள். இந்தியன் ஃபுட் எல்லாம் இருந்துச்சு. பபுள் வாஃபல் இருந்துச்சு, அதுவும் நான் சாப்பிட்டுட்டேன். அதனால் சரி வேறு ஏதாவது சாப்பிடலான்னு சொல்லி பார்க்கறதுக்காக போனோம். இங்கே உள்ள ஃபங்கி சிப்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து நீங்கள் இன்ஸ்டாவில் நிறைய ரீல்ஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ரொம்ப ஜாலியாக பாட்டு படிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே அழகாக சர்வ் பண்ணார். அவர் ஜாலியாக பேசிக்கிட்டே பண்ணுறதையே நிறைய பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கடையில் கூட்டம் மட்டும் பக்கத்து தெரு வரைக்கும் நின்றுச்சிங்க. நம்ம வாங்குறது ரொம்ப கஷ்டம், பயங்கர கூட்டமாக இருந்து. அதனால சரி வேறு ஒரு நாள் ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு நகண்டுட்டோங்க.
அன்றைக்கி வந்து வீக்கெண்டுங்க, அதனால் ரொம்ப கூட்டம் இருந்துச்சு. அந்த கண்ணாடி கூண்டுக்குள்ளே சாப்பிட இடம் கிடைக்காதவங்கெல்லாம் இப்படி படியிலலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கேம்டன் மார்க்கெட்னாலே இந்த இதாங்க போடுவாங்க, இந்த படம் தான் போடுவாங்க. கொடெல்லாம் அழகாக மேலே விரித்து வச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் அதில் நின்று ஃபோட்டோ எடுக்காமல் வந்தால் எப்படின்னு சொல்லி அதிலேருந்து நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஒரு போர்டு பக்கத்தில் இருந்து என்னென்னு போய் பார்த்தா இது வந்து எயிட்டீன் தேர்ட்டி செவனில் ஆரம்பிச்சிருக்காங்கங்க இந்த மார்க்கெட்டு. உங்களுக்கு வந்து யூனிக்கான ஷூஸ்லாம் போட பிடிக்குமா? அப்போ உடனே கிளம்பி இந்த கடைக்கு வந்துடுங்க. இங்கே வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக வித்தியாசமான ஷூஸ்லாம் பண்ணி தருவாங்க. பழைய காலத்தில் உள்ள டிவியெல்லாம் ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. பக்கத்தில் போய் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன். சாப்பாடு மட்டும் இல்லைங்க, திங்ஸ் கூட எல்லா நாட்டு திங்ஸும் வச்சுருந்தாங்க. இது வந்து எகிப்து நாட்டு கடை. இதில் வந்து நல்ல மம்மி மாதிரிலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு கடைக்குள்ளே வந்து மாட்டுக்குள்ளே தலைலாம் வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எனக்கு இப்படி ட்ரெஸ்லாம் போடுறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் வந்து பாரோ மார்க்கெட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க அந்த ஸ்ட்ராபெரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து நான் பாரோ மார்க்கெட்லேயே ட்ரை பண்ணிட்டேன், அதனால் அது வாங்கலை. இந்த பிஸாவோட சைஸ் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அப்புறம் வந்து நாங்கள் ஒரு மெக்சிகன் கடைக்கு போனோம். அங்கே தாங்க கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்து அந்த பொரிட்டோ பாருங்களேன், இந்த ஃப்ளாக் கலரில் சூப்பராக இருந்துச்சு. சரி டேக்கோஸ் வாங்கி சாப்பிடலாம், அந்த கடையில் தான் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு டேக்கோஸ் வாங்கினோம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து உட்காரதுக்கும் நல்ல இடம் கிடச்சிது. அதனால் அந்த கண்ணாடி கூண்டுக்குள்ளே உட்காந்து அழகாக ஜாலியாக சாப்பிட்டுட்டு வந்தோம். வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கெலாம் போனால் ஒரு பிரச்சனை என்னென்னா ரொம்ப கூட்டம் இருக்குங்க. நம்ம வந்து விருப்பப்பட்ட சாப்பாடெலாம் சாப்பிடணுன்னா ரொம்ப நேரம் லைனில் நின்று தான் வாங்க வேண்டியிருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து சரி டேக்கோஸ் வாங்கி சாப்பிட்றலான்னு வாங்கினோம். இந்த கூண்டுலையும் நல்ல அழகாக இடம் கிடச்சிச்சி. அடுத்தது வந்து தோசை கடைலாம் இருந்துச்சு. வீக் டேஸில் வந்தால் கூட்டம் கம்மியாக இருக்கும். அதனால் ஒரு நாள் வீக் டேஸ் வந்து எல்லா சாப்பாடும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு கேம்டன் மார்க்கெட்டுக்கு வெளியே இருக்க சாப்பாடு ஏதாவது ட்ரை பண்ணலான்னு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்தோடனே இந்த கடை வந்து கண்ணில் பட்டுச்சுங்க. கொரியன் காண்டாக் வந்து சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். அதனால் இந்த கடைக்குள்ளே வந்தாச்சு. நிறைய வெரைட்டி இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இந்த பொட்டேட்டோ காண்டாக் தான் ஆர்டர் பண்ணோம். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. கேம்டன் மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்தால் வெளியேயும் நிறைய குட்டியாக நிறைய ஷாப்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சரி கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு பக்கத்தில் பார்த்தா மினிசோ இருந்துச்சு. மினிசோவை பார்த்துட்டு எப்படிங்க உள்ளே போகாமல் வெளியே வர்றது? மினிசோவில் நம்ம வந்து ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ உள்ளே போய் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கதே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலர் தீமில் அழகாக ஒவ்வொரு செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க வச்சுருக்க சாஃப்ட் டாய்ஸ் கூட வித்தியாசமாக யூனிக்காக இருக்குங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து குட்டி பிள்ளைகள் ரூமெல்லாம் ஏதாவது டெக்கரேட் பண்ணுறீங்கன்னா ஏதாவது கலர் தீமில் பண்ணணுன்னா உடனே கிளம்பி மினிசோக்கு வந்துடலாம். அங்கே பாருங்கள், ஒவ்வொரு கலர் தீமில் அழகாக வச்சுருந்தாங்க. பர்பிள் கலர், பிங்க் கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போனால் டைம் போகிறதே தெரியாது. மினிசோவில் குட்டி குட்டி திங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும்.
இங்கே பக்கத்தில் பொம்மைலாம் பாருங்களேன், வாட்டர் மெலன் மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. பார்த்த உடனே வாங்கணும் போல் இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கடையெல்லாம் ஃபுல்லாக நல்லா ரவுண்ட் அடித்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அடுத்தல சைனா பசார் போகலான்னு வெளியே வந்துட்டோங்க. இங்கே பாருங்கள் லண்டனோட ஆட்டோ எப்படி இருக்குன்னு. இங்கே டூரிஸ்ட் வரவங்க வந்து இந்த ஆட்டோவில் ரொம்ப ஆசைப்பட்டு ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம வந்து இப்போ சைனா பசாருக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்த உடனே பாருங்களேன், அந்த ரெட் கலர் லைட்டு போட்டு அந்த இடமே ரொம்ப வித்தியாசமாக தெரியும். சைனா பசாரில் வந்து ஃபிஷ் ஷேப்பில் ஒரு பேன் கேக் கிடைக்கும். அதில் வந்து ஐஸ்கிரீம்லாம் வச்சு தருவாங்க. அந்த கடை வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்து வச்சுருந்தோம். அதனால் அந்த கடையை தேடி தான் போயிட்டுருக்கோம். இந்த போகிற வழியில் பாருங்களேன், மெனு கார்டெலாம் இப்படி அழகாக போர்டில் வச்சுருந்தாங்க கடைகளில். இப்போ நாங்கள் தேடி வந்த கடையை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே வந்து இப்போ உள்ளே போகிறோம். இவங்க வந்து ஃபிஷ் ஷேப்பில் வந்து பேன் கேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு வந்து எந்த ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் வேணுமோ அது வந்து நம்ம செலக்ட் பண்ணிடலாம். எந்த ஷேப் வேணும்னு டிசைட் பண்ணிடலாம். அவங்க வந்து மெர்மெய்டு அப்படி நிறைய ஷே ஷேப் வந்து வச்சுருப்பாங்க. உள்ளே வந்து என்ன வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து எந்த ஷேப் வேணுமோ அது வந்து நம்ம கேட்டோன்னா அவங்க அதே மாதிரி பண்ணி நம்மளுக்கு தருவாங்க. நாங்கள் வந்து லிச்சி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு மெர்மேட் ஷேப்பில் வாங்கலான்னு டிசைட் பண்ணிவிட்டு அது கேட்டோம். இந்த பாருங்கள், இதுதான் பேன் கேக் ஃபிஷ் ஷேப்பில் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே வந்து ஐஸ்கிரீம் வச்சு தருவாங்க. நீங்கள் வந்து இந்த மெனு கார்டு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிடலாம். இப்போ எங்களுக்குள்ளே தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் வந்து ரெடி ஆகி தந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மெர்மேட் ஷேப்பில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைக்கு உள்ளே வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப இடம் இல்லை. அதனால் நாங்கள் வெளியே அப்படியே ஒவ்வொரு கடையாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. சைனா பசார் போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். china town இல் வந்து ஹாட் பாட் ஹோட்டல்ஸும் இருந்துச்சு. அங்கே உள்ளே உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு எங்களுக்கு போனால் ரொம்ப டைம் ஆயிரும். அதனால் நாங்கள் வந்து பஃபேல வந்து டேக்அவே வச்சுருந்தாங்க. ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தருவாங்க. நம்ம வந்து செவன் பவுண்ட்ஸ் பே பண்ணால் அங்கேருந்து அந்த பாக்ஸ் நிறச்சி நம்ம சாப்பாடு வந்து எடுத்துடலாம். அதனால் ப்ரான்ஸ், சிக்கன்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். நாங்கள் அதனால் அந்த பஃபே சிஸ்டத்துக்கு போய் டேக்அவே எடுத்துகிட்டு அப்படியே ட்ரெயின் ஏறி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாமா? பாய்.